கணவனுக்கு 3-வது திருமணம் செய்து வைத்த 2 மனைவிகள் வரவேற்பு பத்திரிகையில் திருமண ஜோடிகளுக்கு அருகே தங்களது புகைப்படங்களையும் அச்சடித்து உறவினர்களுக்கு அழைப்பு விடுத்த வினோத சம்பவம் ஆந்திராவில் அரங்கேறியுள்ளது.
ஆந்திர மாநிலம் அல்லூரி சீதாராம ராஜு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் பாண்டண்ணா. இவர் பர்வதம்மா என்ற பெண்ணை திருமணம் செய்த நிலையில் இந்த தம்பதிக்கு குழந்தை பிறக்கவில்லை என கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து குழந்தைக்காக முதல் மனைவி சம்மதத்துடன் அப்பலம்மா என்ற பெண்ணை பாண்டண்ணா இரண்டாவதாக திருமணம் செய்தார். இந்த தம்பதிக்கு கடந்த 2007ஆம் ஆண்டு ஆண் குழந்தை பிறந்த நிலையில் தற்போது அந்த சிறுவனுக்கு 17 வயது ஆகிறது. இந்நிலையில் முதல் மனைவி பர்வதம்மா மற்றொரு குழந்தை வேண்டும் என கணவரிடம் கூறியுள்ளார். இதற்காக இரண்டு மனைவிகளும் சேர்ந்து கணவருக்கு மூன்றாவது திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்துள்ளனர். அதன்படி லாவ்யா என்ற பெண்ணுடன் கணவருக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக திருமண வரவேற்பு பத்திரிகை அடிக்கப்பட்டுள்ளது. அதில் திருமண ஜோடிகளுக்கு அருகில் இரண்டு மனைவிகளும் தங்களது புகைப்படங்களை அச்சடித்து உறவினர்களுக்கு அழைப்பு விடுப்பது போல் வாசகங்கள் அடங்கியுள்ளது. இந்த பத்திரிகை தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.